ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம கைரான் வந்திருக்கோம். கைரான் பக்கத்துலேயே வந்து பெட்ரோல் வண்டியில் வந்து வண்டிக்கு இருக்குமே கார் டேங்கு தான் பெட்ரோல் கிடக்கு. பெட்ரோல் சுத்தமாக இல்லை, கார் டேங்கு தான் இருக்குது. தே பெட்ரோல் பங்க் எங்கடா போகிறோன்னு தூக்கிட்டு தேடி பா பாதி ரோட்டில் தான் வரமே விட்டுட்டேன். பெட்ரோல் பங்க்லாம் விட்டுட்டு இங்கே வந்து யோசனை பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே கைரான்லேயே பெட்ரோல் பங்க் எங்கடா இருக்குன்னு தேடி இருக்க மாதிரி இங்கே ஃப்ரண்ட்லேயே இருக்குது. இந்த மத்தனூஸ் மத்தாம் இருக்குல்ல, இது பெரிய போர்டு, இந்த மத்தனூஸ் மத்தாம் பக்கம் பேக் சைடில் பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் பெட்ரோல் பங்கு. இதில் வந்து டேங்க் இருக்குது, கண்டெய்னர் இருக்குது, ரெண்டு கண்டெய்னரு. அந்த கண்டெய்னருக்குள்ளே பெட்ரோலு இது போடுறது. இந்த ரெண்டு கண்டெய்னருக்குள்ளே பெட்ரோல் டேங்க் இருக்குது. பெட்ரோல் இது போடுற இடம் அந்த இது இருக்குது. இங்கே இது இப்படிலாம் வச்சுருக்காங்க. இப்படிலாம் வச்சு இப்படிலாம் போட்டுக்கிருக்காங்க, பெட்ரோல் போட்டுக்கிருக்காங்க. எல்லா வண்டியும் லைனில் நிற்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஜென்ரேட்ரு எல்லாமே வச்சுருக்க, டேங்கு, பெட்ரோல் டேங்கு, தண்ணி டேங்கு, இந்த பெட்ரோல் டேங்கு சின்ன டேங்கு போல் என்ன எதுக்குன்னு தெரியல. அது ரெண்டு ஜென்ரேட்டர் இருக்குது, தண்ணி டேங்க் இருக்குது. இங்கே சிகரெட்டு பிடிக்கக்கூடாதுன்னு போர்டு வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எதிர்க்க ஒரு வண்டி நிற்கிது, அந்த வண்டியை வச்சு கவர் பண்ண முடியல, நம்பர் பிளேட் தெரியனால கவர் பண்ண முடியல. ஒருத்தர் கேன் கேனாக பெட்ரோல் வாங்குறாரு. இது இதுக்கு ஊற்றுறது போல் கேன் பயங்கரமான கேன்லலாம் வாங்கியிருக்காரு. ஆனால் காமிக்க வேணாம், அப்புறம் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை கிச்சனை வந்துடும். கேனில் டவுசர் போட்டு நிற்கிறாரு குவைத்தி. இதுதான் பெட்ரோல் பங்கு. கைரானில் ஒவ்வொரு இடத்துல இப்படி தான் வச்சுருப்பாங்க போல். இதுதான் தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. கைரானில் இது எங்கே இருக்குது பெட்ரோல் பங்குன்னு தேடாதீங்க. இந்த மத்தனூஸ் மத்தாமுக்கு கீழே இருக்குது பெட்ரோல் பங்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பெட்ரோல் டேங்கு, பெட்ரோல் பங்கு. இதான் பார்த்துங்க, இதான் பெட்ரோல் பங்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் வண்டி எடுத்து போய்க்கிருக்காரு. இதுதான் பற்றி எப்படி இருக்குது, கண்டெய்னருக்குள்ளே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதான் பார்த்துங்க பெட்ரோல் டேங்கு. இதுதான் ஆ தலைவர் இங்கே மிஷின் போட்டுருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, இதான் பெட்ரோல் டேங்கு. சபா கைரானில் இருக்குது. கைரானில் உள்ள பங்குக்கு வந்திருக்கோம், இது போட்டுக்கிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிரு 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 கிருன்னு ஏறிக்கிருக்கு பெட்ரோல் டேங்கு. கிரு கிரு கிருன்னு மிஷின் ஏறிங்க, அதில் தான் இது பண்ணணும் போல், பஞ்ச் அடிக்கணும் போல். இதில் ஏறி கிரு கிரு கிருன்னு ஓடிக்கிருக்கு பெட்ரோல் டேங்கு. ஆப்போசிட்டில் வந்து டாக்ஸிக்கார் ஒருத்தர் நிற்கிறாரு. ஆப்போசிட்டில் ஒருத்தர் போட்டுக்கிருக்கார், டாக்ஸியும் போட்டுக்கிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், போட்டு முடிச்சிட்டாங்க. மூணு தினாருக்கு போட்டு முடிச்சிட்டாங்க. பாயிண்ட்டு மூணு தினார் வந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அவன் பில்லு கேட்டோம், அதனால் பில்லு அடிச்சுக்கிருக்காரு தலைவர். பில்லு அடிச்சுக்கிருக்காரு. பெட்ரோல் பங்கில் பில்லு அடிச்சுக்கிருக்காரு. எங்கள் ஓனர்கிட்ட சொல்லலைண்ணா, கார்டு என்கிட்ட இருந்தனால ஓனர்கிட்ட சொல்லலை. போய் சொல்லணும் ஓனர்கிட்ட. அவர் என்ன சொல்கிறாங்க தெரியல, ஓனர் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலை. ஓகே, வண்டி பெட்ரோல் ஃபுல்லாக இருக்குது, பெட்ரோல் ஃபுல்லாக இருக்குது.